வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். இன்னைக்கு நம்ம காணொளியில வளையாபதி காப்பியத்தோட கதை சுருக்கத்தை தான் இரண்டு நிமிடங்கள்ல பார்க்க போறோம். இந்த கதையில வர முக்கிய கதாபாத்திரங்கள் நவக்கோடி நாராயணன், அவங்களோட முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, அப்புறம் இரண்டாவது மனைவியோட பையன் காளிதேவி. இந்த கதையோட ஆரம்பத்துல வணிகர்கள் பூம்புகார்ல வணிகம் செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பேன். அதுல ஒரு ஆள் தான் நவக்கோடி நாராயணன். இவரோட முதல் மனைவி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்கும் குழந்தையே இருக்காது. வழக்கம் போல ஒரு நாள் நவக்கோடி நாராயணன் வணிகம் செய்ய போகிறப்ப ஒரு பொண்ணை பார்த்துருவாரு. அவரையும் அவளையும் கல்யாணம் பண்ணி அவங்க தான் இரண்டாவது மனைவியா இருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து அடுத்த ஜாதி பொண்ணு. இது வந்து அவங்க வணிக குழுவுக்கு ஒரு நாள் தெரிஞ்சிரும். அவங்க வந்து நவக்கோடி நாராயணனை பார்த்து, நீ இந்த மாதிரி அடுத்த ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க, நீ இதே மாதிரி இருந்தனா உன்னை வந்து வணிக குழுவுல இருந்து தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு மிரட்டி இருப்பாங்க. அதுக்கு பயந்துட்டு நவக்கோடி நாராயணன் முதல் மனைவியோடய வந்து வாழ்வாங்க. கூடிய சீக்கிரத்துல இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தையும் பிறக்கும். அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து அப்பா யாரு அப்பா யாருன்னு கேட்க அவங்க அம்மா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் உங்க அப்பா நவக்கோடி நாராயணன்பா, பூம்புகார்ல பெரிய வணிகர், அவரை போய் பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பையனும் நவக்கோடி நாராயணனை பார்க்க வருவான். அவனும் எவ்வளவோ வாக்குவாதம் பண்ணி பார்ப்பான். ஆனா அவங்க அப்பா நீதான் என் பையன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டாரு. அவங்க இரண்டாவது மனைவியும் வந்து நீ என்னை ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, உன் பையன் இவன் தான் அப்படின்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பயும் அவர் கேட்க மாட்டாரு. அவங்களோட கோபம் தாங்காம காளி தேவிய பார்த்து, இவ்வளவு நாள் ஒன்னதானே கும்பிட்டேன், நீ இப்படி கைவிடுறியே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பூமி ரெண்டா பிளந்து உள்ளுக்குள்ள இருந்து காளிதேவி வெளில வந்து, இந்த மாதிரி ஜாதி பாகுபாடு பார்க்க கூடாது, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம் அப்படின்னு சொல்லிட்டு இவ தான் உன் பையன் அப்படின்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க. இதுதான் வளையாபதி கதையோட கதை சுருக்கம். பரபரப்பா இல்லாட்டினாலும் கேட்கக்கூடிய ஒரு அழகான கதை தான் வளையாபதி. அடுத்த ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ் மகள்.